இணையவழி சூதாட்டங்களால் 9 நாட்களில் 4 பேர் தற்கொலை செய்து கொண்டிருப்பதாக மருத்துவர் ramadoss தெரிவித்துள்ளார். அதிகரிக்கும் இணையவழி ரம்மி தற்கொலைகளை தடுக்க தீர்வு என்ன என்பதை அரசு விளக்க வேண்டும் என்றும் அவர் கேட்டுக்கொண்டுள்ளார்.
பாமக நிறுவனர் மருத்துவர் ramadoss வெளியிட்டுள்ள அறிக்கையில், கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூரில் தனியார் தொழிற்சாலையில் பணியாற்றி வந்த அரியலூர் மாவட்டத்தைச் சேர்ந்த மணிவாசகன் என்ற இளைஞர் இணையவழி சூதாட்டத்தில் லட்சக்கணக்கில் பணத்தை இழந்து மீள முடியாத கடன் சுமையால் தூக்கிட்டு தற்கொலை செய்து கொண்டிருப்பது அதிர்ச்சி அளிப்பதாக கூறியுள்ளார். மணிவாசகனை இழந்து வாடும் குடும்பத்தினருக்கும் நண்பர்களுக்கும் ஆழ்ந்த இரங்கலையும் அனுதாபங்களையும் தெரிவித்துக் கொள்வதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இணையவழி சூதாட்டத்திற்கு அடிமையான மணிவாசகன் சம்பாதித்த பணம் முழுவதையும் அதில் இழந்திருக்கிறார். ஆனாலும் அதிலிருந்து மீள முடியாத நிலையில் நண்பர்கள், சக பணியாளர்கள், உறவினர்கள் போன்றோரிடமும் கடன் வாங்கி இணையவழி ரம்மி ஆட்டத்தில் இழந்துள்ளார். ஒரு கட்டத்தில் கடன் சுமை ரூபாய் 50 லட்சத்தை தாண்டிவிட்ட நிலையில் அதை எப்படி அடைப்பது என்பது தெரியாமல் தற்கொலை முடிவுக்கு வந்ததாக கடிதத்தில் கூறியிருக்கிறார். மணிவாசகனின் தற்கொலையால் அவரது இளம் மனைவியும் 1.5 வயது குழந்தையும் ஆதரவற்றவர்களாகியுள்ளனர். இணையவழி சூதாட்டம் எந்த அளவுக்கு கொடுமையானது என்பதற்கு மணிவாசகனின் முடிவுதான் துயரமான எடுத்துக்காட்டு. சம்பாதித்த பணம் முழுவதையும் இணையவழி சூதாட்டத்தில் இழந்தது மட்டுமின்றி ரூபாய் 50 லட்சத்துக்கு மேல் கடன் வாங்கி சூதாடும் அளவுக்கு மணிவாசகன் துணிந்திருக்கிறார் என்றால் இணையவழி சூதாட்ட போதை ஒரு மனிதனை எந்த அளவுக்கு ஆட்டுவிக்கும் என்பதை உணர்ந்து கொள்ள முடியும். இத்தகைய கொடூரம் இனியும் தொடர்வதை அரசு அனுமதிக்க கூடாது. இணையவழி சூதாட்ட தடை சட்டம் ரம்மி போன்ற திறமை சார்ந்த விளையாட்டுகளுக்கு பொருந்தாது என்று கடந்த நவம்பர் 10ஆம் தேதி உயர்நீதிமன்றம் தீர்ப்பளித்த பிறகு அங்கொன்றும் இங்கொன்றுமாக நிகழ்ந்து வந்த தற்கொலைகள் இப்போது அதிகரித்துவிட்டன. கடந்த மே 14ஆம் தேதி மாங்காடு சீனிவாசன், 15ஆம் தேதி சென்னை கொருக்குப்பேட்டை மருத்துவ மாணவர் தனுஷ்குமார், மே 17ஆம் தேதி திருப்பெரும்புதூர் தனியார் பொறியியல் கல்லூரி மாணவர் ராமையா புகலா, மே 22ஆம் தேதி ஓசூரில் மணிவாசகன் என 9 நாட்களில் 4 பேர் தற்கொலை செய்து கொண்டுள்ளனர். இணையவழி சூதாட்டம் தடை செய்யப்படவில்லை என்றால் தற்கொலைகளின் வேகம் இன்னும் அதிகரிப்பதை தடுக்க முடியாது. தமிழக அரசு இயற்றிய இணையவழி சூதாட்ட தடை சட்டம் ரம்மி, போக்கர் போன்ற விளையாட்டுகளுக்கு பொருந்தாது என்று சென்னை உயர்நீதிமன்றம் தீர்ப்பளித்ததற்கு பிறகு கடந்த 6 மாதங்களில் மொத்தம் 11 பேர் தற்கொலை செய்து கொண்டுள்ளனர். இந்த தற்கொலைகளுக்கு முடிவு கட்டுவதற்கான ஒரே தீர்வு சென்னை உயர்நீதிமன்ற தீர்ப்புக்கு உச்சநீதிமன்றத்தில் தடை பெறுவதுதான் என்று தமிழக அரசை வலியுறுத்தி வருகிறேன். ஆனால் அதன் பின் 6 மாதங்களுக்கு மேலாகியும் உச்சநீதிமன்றத்தில் தடை பெறுவதற்கு எந்த நடவடிக்கையையும் தமிழக அரசு மேற்கொள்ளவில்லை.
உச்சநீதிமன்றத்திற்கான கோடை விடுமுறை தொடங்கிவிட்ட நிலையில் இணையவழி சூதாட்டத்திற்கு உடனடியாக தடை வாங்க முடியாது. இத்தகைய சூழலில் இணையவழி சூதாட்ட தற்கொலைகளை தடுக்க தமிழக அரசு என்ன செய்யப் போகிறது? இணையவழி சூதாட்டத்தில் பணத்தை இழக்கும் அப்பாவிகளின் தற்கொலைகள் தொடரட்டும் என்று வேடிக்கை பார்க்கப் போகிறதா? ஏதேனும் சிறப்பு வழிகளை கண்டறிந்து சென்னை உயர்நீதிமன்ற தீர்ப்புக்கு தடைபெறப் போகிறதா என்பதை தமிழக அரசு விளக்க வேண்டும் என மருத்துவர் ராமதாஸ் கேட்டுக்கொண்டுள்ளார்.